தம் அத்தியாயம் சாய் பாமின் வாழ்க்கை நடைமுறை அவர் படுக்கும் பலகை அவரின் வாசம் அவரின் அறிவுரைகள் அவரின் பணிவு மிகவும் எளிய வழி அன்புடன் எப்போதும் அவரையே அதாவது சாய்பாபாவையே நினைவூட்டி கொள்ளுங்கள் ஏனெனில் அனைவருக்கு நன்மை செய்யும் கவனத்தால் கவரப்பட்டு ஆன்மாவிலேயே உறைந்து நின்றார் வாழ்வு சாவு என்னும் புதிதை விடுவிக்கும் வழி அவரை நினைப்படுத்திக் கொள்வது மட்டுமே சாதனைகளிலேயே இதுதான் மிக மிக எளியதும் சிறந்ததுமான சாதனை ஆகும் ஏனெனில் அது எவ்வித செலவையும் உள்ளடக்காதது இங்கு ஒரு சிறு முயற்சி பெரும் பரிசுகளை கொணர்கிறது நமது புலன்கள் எல்லாம் நல்ல முறையில் இருக்கும் தோறும் நிமிடத்துக்கு நிமிடம் இந்த சாதனையை பழக வேண்டும் மற்ற எல்லா தேவதைகளும் வெத்து தோற்றுமே குருவே ஒரே கடவுள் சத்குருவின் புனித திருவடிகளை நினைவு கூறுவோமானால் அவர் மேலும் சிறப்பான நிலைக்கு நமது அதிர்ஷ்டத்தை மாற்றிவிட இயலும் அவருக்கு சிறப்பாக சேவை செய்வோமானால் நாம் நமது சம்சாரத்தினின்று விடுபடுகிறோம் நியாயம் உம் வழிகாட்டியாக நாம் அமைத்துக் கொள்வோமானால் நமது அனைத்து துன்பங்கள் கவலைகள் என்னும் கடலை எளிதாக கடந்து செல்லலாம் ஆற்றையும் கடலையும் கடப்பதில் நாம் மாலுமியை நம்பியிருப்பதைப் போன்றே இவ்வுலக வாழ்வினும் கடலை கடப்பதில் நமது சக்குருவை நாம் நம்ப வேண்டும் தமது அடியவர்களின் தீவிரமான உணர்வையும் பக்தியையும் அவர் நோக்கி ஞானத்தையும் சாஸ்வதமான கல் கலை அவர்களுக்கு உரித்தாக்குகிறார் கடந்த அத்தியாயத்தில் பாபாவின் பிச்சையை பற்றியும் பக்தர்களின் அனுபவங்களை பற்றியும் மற்ற விஷயங்களை பற்றியும் கூறப்பட்டது பாபா எவ்வாறு வாழ்ந்தார் ஒவ்வாறு தூங்கினார் ஒவ்வாறு கற்பித்தார் என்று வாசகர்கள் தற்போது கேட்பார்களாக பாபாவின் அற்புதமான படுக்கும் பலகை பாபா எங்கு எவ்வாறு தூங்கினார் என்பதை காண்போம் நான்கு நீளமும் ஒரு முழம் அகலமும் உள்ள பலகையை பாபா படுத்து உறங்குவதற்காக நானா டேங்லே கொண்டார் அதனை தரையில் போட்டு அதன் மீது படுத்து உறங்குவதற்கு பதிலாக மசூதியின் உத்தரங்களில் விட்டுப்போன கந்தல் துணிகளால் அதை ஒரு ஊஞ்சல் து பிரச்சனையாக உள்ள அளவுக்கு மெல்லியதாகவும் இட்டு போயும் அக்கந்தல் துணி இருந்தது ஆனால் எவ்விதமாகவோ பாபாவின் லீலியால் மட்டுமே அக்கந்தல் துணி பாபாவின் கணத்துடன் பலகையையும் தாங்கவே செய்தது பலகையின் நான்கு மூளைகளிலும் மூளைக்கொரு மண் விளக்கு வீதம் ஏற்றி இரவு முழுவதும் எரிந்து கொண்டிருக்கும்படியாக வைப்பர் இப்பலகையின் மீது பாவா அமைந்து கொண்டிருப்பதையோ தூய்ந்து கொண்டிருப்பதையோ கண்ணூரும் தரிசனமானது தேவர்களுக்கும் கிடைப்பதற்கு அறியதொன்றாகும் அதில் பாபா இங்கனும் ஏறி இறங்கினர் என்பது அனைவருக்கும் வியப்பை விளைவிப்பதாக இருந்தது இதனை அறையும் ஆர்வத்துடன் பாவா ஏறுவதையும் இறங்குவதையும் காண்பதற்காக பல கவனமுள்ள பார்வையாளர்கள் பார்த்துக் கொண்டிருந்த போதிலும் ஒருவரும் அதனை காண்பதில் வெற்றி பெறவில்லை காண்பதற்காக கூட்டம் ஒரு நாள் பாபா பலகையை துண்டு துண்டாக உடைத்து எறிந்து விட்டார் எட்டு விதமான மகா சித்திகளும் அதாவது அஷ்டமா சித்திகள் பாபாவின் ஆணையில் இருந்தன அவர் அவைகளை ஒருபோதும் பயிற்சிக்கவோ அல்லது அவைகளுக்காக ஏங்கவோ இல்லை அவைகள் பாபாவின் முழுமையினால் தாமாகவே அவரை வந்தெய்தின பிரமத்தின் உருவ வெளிப்பாடு ஐந்தடி மூன்று அங்குல உயரமுள்ள மனிதனை போல் பாபா தோற்றமளித்தாலும் அளித்தாலும் அனைவரின் இதயத்திலும் அவர் வாழ்ந்தார் அந்தரங்கமாக அவர் பந்த அற்றவராகவும் அக்கறை அற்றவராகவும் இருந்தாலும் பகிரங்கத்தில் பொது மக்களின் நலத்தை விரும்பினார் அகத்திலே மிகவும் ஆர்வமற்றவராக இருப்பினும் புறத்தில் தமது பக்தர்களுக்காக ஆசைகள் நிரம்ப பெற்றவராக இருந்தார் உள்ளே சாந்தத்தின் இருப்பிடமாக அவர் இருப்பினும் வெளியில் இருப்பு கொள்ளாதவராய் இருந்தார் அந்தரங்கமாய் பிரமானந்த நிலையை அடை அவர் எதியவராக இருந்தார் பகிரங்கமாய் பிசாசி போன்று நடந்து கொண்டார் அந்தரங்கமாய் அவர் அத்வைதத்தை விரும்பினார் பகிரங்கமாய் உலகோடு கட்டுப்பட்டவராய் இருந்தார் சில நேரங்களில் அனைவரையும் பாசம் ததும்ப நோக்கினார் சில சந்தர்ப்பங்களில் அவர்கள் மீது கற்களை விட்டறிந்தார் சில சமயம் அவர்களை கடிந்து கொண்டார் சில சந்தர்ப்பங்களில் அவர்களை அன்புடன் அரவணைத்தார் அமைதியாகவும் பதட்டமற்றவராகவும் பொறுமை உள்ளவராகவும் நல்ல சமநிலை உள்ளவராகவும் இருந்தார் உறைந்து அதனாலேயே கவரப்பட்டு அதன் வயமாக ஆனார் தமது பக்தர்களுக்காக செய்ய வேண்டியவற்றை நன்கு செய்து முடித்தார் எப்போதும் அவர் ஒரே ஆசனத்தில் அமர்ந்திருந்தார் ஒருபோதும் பிரயாணம் செய்யவில்லை அவரது தண்டம் சிறு குச்சியே ஆகும் அதை எப்போதும் தமது கையில் எடுத்துச் சென்றார் சாந்தமாகவும் எண்ணங்களில் இருந்து விடுபட்டவராகவும் இருந்தார் செல்வத்தையும் புகழையும் அவர் லட்சியம் செய்யாது பிச்சை எடுத்தே வாழ்ந்தார் இத்தகைய வாழ்க்கையே அவர் நடத்தினார் அல்லா மாலிக் ரெவனே எஜமான என்று அவர் எப்போதும் சொல்லிக் கொண்டிருந்தார் அடியவர்களிடம் அவர் கொண்டிருந்த அன்பு ஏராளமானதும் தடையற்றதும் ஆகும் சுரங்கமாகவும் பரமானந்த முழுமையும் நிரம்ப பெற்றவராகவும் இருந்தார் சாய்பாபாவின் தெய்வீக ரூபம் இத்தகையது அத்தகைய எல்லையற்ற முடிவற்ற பாகுபாடற்ற புல் பூண்டிலிருந்து பிரம்மா வரையுள்ள பிரபஞ்ச மனத்தையும் அரவணைக்கும் ஏகதத்துவமே சாய்பாபாவாக அவதரித்தது உண்மையில் தகமையும் நல்ல அதிர்ஷ்டமும் பெற்ற மக்கள் சாய்பாபா என்ற பொக்கிச புதையலை பெற்றனர் உண்மையான மதிப்பை அறியாதவர்கள் அவரை ஒரு மனிதனாக சாதாரண மானட பிறவியாக கருதினார்கள் கருதுகிறார்கள் அவர்கள் உண்மையிலேயே பரிதாபத்துக்கு உரியவர்கள் ஆகிறார்கள் பாபாவின் சிறடி வாசமும் பிறந்த ஆண்டு பற்றிய அனுமானமும் சாய்பாபாவின் சரியான பிறந்த நாளையும் அவரது பெற்றோரையும் ஒருவரும் அறியார்கள் அவரது சிறடி வாசத்தில் இருந்து அதை ஏறக்குரிய தீர்மானிக்கலாம் அவர்கள் பதினாறு வயது அவர் பதினாறு வயது பலகனாக இருக்கும் போது முதலில் சீரடிக்கு வந்தார் மூன்று ஆண்டுகள் அங்கு தங்கியிருந்த பின்னர் திடீரென்று சில காலம் மறைந்து விட்டார் சிறிது காலத்துக்கு பின் அவுரங்காபாத்துக்கு அருகில் இருபது வயது நிரம்பி இருக்கும் போது தோன்றினர் மீண்டும் சிரடிக்கு சாந்த் பாட்டீலின் கல்யாண கோஷ்டியுடன் திரும்பினர் பின்னர் தொடர்ந்து அறுபது ஆண்டுகள் அவர் சிரடியில் வாழ்ந்தார் அதற்கு பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் மகா சமாதி அடைந்தார் இதில் இருந்து பாபாவின் பிறந்த வருடம் ஏறக்குறைய ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி எட்டாக இருக்கலாம் என்று உரையலும் பாபா மேற்கொண்ட பணியும் உபதேசமும் முனிவர் ராம்தாஸ் ஆயிரத்தி அறுநூற்றி எட்டு தொடக்கம் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒன்று பதினேழாம் நூற்றாண்டில் செலுத்தோங்கி விளங்கினார் பசுக்களையும் அந்தணர்களையும் ஜவனர்களிடமிருந்து காப்பாற்றுதல் என்னும் தாம் மேற்கொண்ட குறிக்கோளை பெருமளவைக்கு நிறைவு செய்தார் ஆனால் அவருக்கு இரண்டு நூற்றாண்டுகளுக்கு பின்னர் இரு வகுப்பினருக்கு உள்ளும் மீண்டும் இந்து முஸ்லிம் வேற்றுமை அதிகரித்தது அந்த பாதாள பள்ளத்தினை இணைக்கும் பாலமாக சாய்பாபா விஜயம் செய்தார் அனைவருக்கும் அவர் தம் நிரந்தரமான உபதேசத்தின் உட்கருத்தி இவ்வாறானதாகும் ராமரும் ரஹீமும் ஒன்றே ஒன்றுதான் அதாவது இந்துக்களின் தெய்வம் ராமரும் முஸ்லிம்களின் தெய்வம் ரஹீமும் ஒன்றே ஒன்றுதான் அவர்களுக்குள் ஒவ்வொரு எள்ளளவும் வேற்றுமை இல்லை பின்னர் ஏன் அவர்களின் அடியவர்கள் சச்சரவு புரிந்து தங்களுக்குள் சண்டையிட்டுக் கொள்கின்றனர் கள்ளங்கவடு அறியாத மக்களாக கைகோட்டு இரு வகுப்பினரும் ஒன்றாயிணைந்து விவேகத்துடன் நடந்து கொள்ளுங்கள் இங்கிலமாக உங்களது குறிக்கோளாகிய தேசிய ஒற்றுமையை ஈட்டப்பெறுவீர்கள் போராடி வாதாடுதல் நன்றன்று எனவே விவாதிக்க வேண்டாம் மற்றவர்களுடன் போட்டி கூட வேண்டாம் எப்போதும் உங்களது அக்கறையினையும் நலத்தினையுமே கருத்தில் கொள்வீர்களா கொள்வீர்களாக கடவுள் உங்களை காப்பாற்றுவர் யோகம் தியாகம் தவம் ஞானம் என்பன கடவுளை அறி அறியும் நெறிகள் இந்த வழிகளில் ஏதேனும் ஒன்றன் மூலம் நீங்கள் இதில் வெற்றி பெற இயலாவிடில் உங்கள் பிறப்பு வீணே ஆகும் யாரேனும் ஏதாவது தீமையை உங்களுக்கு செய்வாரே ஆகில் அதற்காக பழிக்கு பழி வாங்காதீர்கள் நீங்கள் ஏதேனும் செய்ய இயலுமானால் பிறருக்கு சிறிது நன்மையை செய்வீராக இது அனைவருக்கும் சாய்பவா அளித்த உபதேசத்தின் உசுருக்கம் இது லௌகிக ஆன்மீக விஷயங்கள் இரண்டிலுமே நலம் பயப்பதாகும் சத்குருவாக சாய்பாபா ஏராளமான குருக்கள் இருக்கின்றனர் தங்கள் கரங்களில் ஜால்ரா தாளக்கருவி வீணை சகிதம் வீடுதோறும் சென்று தமது ஆத்மீகத்தை படாவோ படாடோபம் செய்து கொள்ளும் குருக்கள் உண்டு அவர்கள் மந்திரங்களை தமது சீடர்களின் காதில் ஓதி அவர்களிடமிருந்து பணத்தை கறப்பர் தமது சீடர்களுக்கு கடவுள் பெற்றையும் கடவுள் நம்பிக்கையையும் உபதேசிப்பதாக உணர்ச்சி வகையில் வெளிப்படையாக காட்டிக்கொள்வர் ஆனால் அவர்களே இறை அனுபவம் அற்றவராக இருப்பர் ஆனால் சாய்பாபா தமது தகமையையும் அதாவது கடவுள் பெற்று மெய்யுணர்வையையும் காண்பிப்பதற்கு எவ்வித சிறிய முயற்சியையும் எடுக்கவே இல்லை அவர்களிடம் பெருமளவு அன்பு கொண்டிருந்தார் இரண்டு விதமான குருக்கள் இருக்கின்றன உண்டு நியத் அதாவது நியமிக்கப்பட்டவர் குறிக்கப்பட்டவர் ரெண்டு அணியத் நியமிக்கப்படாதவர் அதாவது பொதுவானவர் பின்னவர்கள் தங்கள் உபதேசங்களால் நம்மிடத்தில் உள்ள நற்பண்புகளை அபிவிருத்தி செய்கின்றனர் நமது இதயத்தை தூய்மைப்படுத்துகின்றனர் நம்மை வீடு வேட்டை அடையும் பாதையில் செல்ல தூண்டுகின்றனர் இதற்கு மாறுபாடாக முன்னவர்களாகிய குருக்களோ நமது தனி இயல்பை அதாவது பேத உணர்வை அழைத்து நீயே அது என்று உணரச் செய்து நம்மை ஏகத்துவத்தில் ஸ்தாபிக்கின்றனர் பல்வேறு வகையான உலக ஞானத்தை அழைக்கும் பல துரத்தான குருக்கள் இருக்கின்றனர் ஆனால் நம்மை நமது இயற்கையில் ஆத்மாவில் நிலைப்படுத்தி உலக வாழ்வினும் சாகரத்துக்கு அப்பால் நம்மை சுமந்து செல்பவரே சக்குரு எனப்படுவார் அத்தகைய ஒரு சக்குரு அவர் அவருடைய பெருமையை விவரிக்க இயலாது யாரேனும் பாபாவின் தரிசனத்தை பெற சென்றால் கேட்கப்படாமலேயே அவரது கடந்த கால நிகழ்கால எதிர்காலங்களின் ஒவ்வொரு விவரத்தையும் உரைப்பார் எல்லா ஜீவராசிகளிடமும் அவர் தெய்வீகத்தை கண்டார் நண்பர்களும் பகவர்களும் அவருக்கு உண்டு வைத்தவராகவும் சமன் செய்ய பட்டவராகவும் இருந்து அவர் தீயோருக்கும் கட்டுப்பட்டு செவி சாய்த்தார் சுபிச்சத்திலும் எதிரடியான சூழ்நிலையிலும் அவர் ஒரே மாதிரியாய் இருந்தார் எப்போதும் உபித ஐயமும் அவரை தீண்டவில்லை இவ்வுடம்பில் அவர் இயங்கினாரேனும் எள்ளளவும் தமது உடம்பிலேயோ வீட்டிலேயோ பற்றெற்றவராகவே இருந்தார் உடல் ஒரு உடலு கொண்டு அவர் தோற்றமளித்தாலும் உண்மையில் அருவமானவர் அதாவது இந்த வாழ்க்கையிலிருந்தே விடுதலை ஆனவர் அத்தகைய சாயை தங்கள் கடவுளாக வழிபட்ட சீரடி மக்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அவர்கள் உண்ணும் போதும் அருந்தும் போதும் புலக்கடையிலும் வயலிலும் மற்ற பிற இல்லற தர்மங்களை செய்யும் போதும் சாயை நினைவு கூர்ந்தார்கள் அவர்கள் தம் புகழை பாடினார்கள் சாயை தவிர புரிதொரு கடவுளை அவர்களுக்கு தெரியாது சீரடியில் வசித்த பெண்மணிகளின் அன்பின் இனிமையை எங்கெனும் விவரிக்க முடியும் அறியாதவர்களாக இருப்பினும் அவர்களின் தூய அன்பு எளிய கிராமிய மொழியில் பாபாவின் புகழை கவிதையாகவும் தெம்மாங்கு பாடலாகவும் பாட உணர்வூட்டியது எழுத்தறிவு அவர்களிடம் இல்லையாயினும் உண்மை கவித்து கவித்துவத்தை அவர்களின் எளிமையான விஞ்ஞான பாடல்களில் தெளிவாக உணர முடியும் படிப்பறிவு அன்று ஆழ்ந்த அன்பே அத்தகைய பொருள் செறிந்த பாடல்களை வெளிக்கொணந்தது அப்பாடுகள் அந்த அன்பின் வெளிப்பாடு சற்றே அறிவு உள்ள ஆர்வலரால் அவற்றை உணர்ந்து இன்புற முடியும் இந்த கிராமிய பாடகளை சேகரித்து தொகுப்பது மிகவும் அவசியமான ஒன்று பாபாவின் விருப்பத்தால் அதிர்ஷ்டமுடைய பக்தர் எவரேனும் இப்பணியை மேற்கொண்டு சாய்லீலா சஞ்சிகையிலோ அல்லது பணி உடைமை பரமாத்மா அல்லது கடவுள் ஆறு குணாசயங்களை உடையவராக கூறப்படுகிறது அதாவது செல்வம் பற்றின்மை ஞானம் பேராற்றல் வல்லன்மை ஆகியவை ஆகும் பாபா இவை அனைத்தையும் தனி தன்னிடத்துடையவராக விளங்கினார் இவ்வுடம்பில் அடியவர்களாக அவதரி அவதரித்தார் இவ்வுடம்பில் அடியவர்களுக்காக அவதரித்தார் அவரது அருளும் அன்பும் அதிசயிக்கத்தக்கவை ஏனெனில் தமது அடியவர்களை தம்மிடம் இட்டு இழுத்தார் இல்லாவில் யார்தான் அவரை அறந்திருக்க முடியும் அவர் தமது பக்தர்களின் பொருட்டாக வாக்கின் தெய்வம் அதாவது சரஸ்வதி தேவி கூட அத்தகைய சொற்களை அவர் கூறினார் அதற்கு இதோ ஓர் உதாரணம் மிகவும் எளிமையுடன் அவர் கூறியது பின்வருமாறு நான் அடிமைகளுள் அடிமை உங்களுக்கு கடன் பட்டவன் உங்களது தரிசனத்திலேயே திருப்தி அடைகிறேன் தங்களது திருவள்ள தரிசிக்கும் பெரும்க்கியம் பெற்றேன் நான் தங்களது மலத்தில் உள்ள ஒரு புழு அங்கனமாகவே என்னை நான் ஆசீர்வதிக்கப்பட்டவனாக கருதுகிறேன் எத்தகைய பணி இதை பிரசுரிப்பதன் மூலம் சாய்க்கு எத்தகைய அவமரியாதையாவது செய்யப்பட்டது என்று அவர்களுடன் மன்னிப்பை வேண்டிக் கொள்கிறோம் இதற்கு நாமத்தை பாடி பாடிப்போமாக பாபா வெளிப்படியாக உணர்ச்சி நுகர்வு பொருட்களால் மகிழ்பவர் போல் தோன்றினாலும் அவருக்கு அவைகளில் எள்ளளவும் தனிச்சுவை திறமோ அவைகளை மகிழ்ந்து அனுபவிக்கும் பிரஜ்னையோ இருந்ததில்லை அவர் உண்டார் எனினும் சுவை அறியவில்லை பார்த்தார் எனினும் பார் பார்த்தவைகளில் அவர் எவ்வித விருப்பையும் உணர்ந்திருக்கவில்லை காம உணர்வுகளை பற்றி கருதுங்கள் அவர் ஹனுமானை போன்ற பூரண பிரமச்சாரி ஆவார் எதன்பாலும் பற்றிட்டவராக இருந்தார் அவரே தூய உணர்வுகளின் திரளாகவும் ஆசை கோபம் மற்ற உணர்ச்சிகள் அடங்கி அமைதியுறும் இடமாகவும் திகழ்ந்தார் சுருக்கமாக அவர் அவாவற்றவர் கட்டற்றவர் முழு இக்கூட்டை சித்தரிக்கும் வகையில் ஒரு அதிசய நிகழ்ச்சியை கூறலாம் நானாவலி சிரடியில் நானாவலி என்ற பெயரில் தனிப்போக்கு உள்ள விசித்திரமான மனிதன் ஒருவன் இருந்தார் அவன் பாபாவின் வேலைகளையும் காரியங்களையும் வகித்து வந்தார் ஒரு முறை அவன் ஆசனத்தில் அமர்ந்திருந்த பாபாவின் இடம் சென்று தான் அதில் உட்கார வேண்டியிரு பாபாவை பாபா உடனடியாக எழுந்திருந்து தாம் அமர்ந்திருந்த ஆசனத்தை காலி செய்தார் அதில் அவன் அமர்ந்து கொண்டான் சிறிது நேரம் அமர்ந்திருந்த பின்னர் அவன் எழுந்திருந்து பாபாவை அமர்ந்து கொள்ளச் சொன்னான் பாபா ஆசனத்தில் அமர்ந்தார் பிறகு அவன் பாபாவின் பாதங்களில் விழுந்து நமஸ்கரித்து விட்டு சென்று விட்டான் தாம் அதிகாரம் செலுத்தப்பட்டதிலும் வெளியேற்றப்பட்டதிலும் பாபா அரத்தம் அடையவில்லை இந்த நானா வழி பாபாவை மிகவும் நேசித்தார் பாபா மகா சமாதி எழுதிய பதிமூன்றாவது நாள் தாமும் சமாதி அடைந்தார் மிகவும் எரிய வழி முனிவர்களுடைய கதைகளை கேட்பதும் அவர்களின் இருப்பதும் புறத்தில் சாய்பாபா சாதாரண மனிதர் போன்று நடித்தாலும் அவரது அவரது அசாதாரண திறமையையும் காண்பித்தன அவர் எதை செய்த போதிலும் அவைகள் அடியவர்களின் நன்மை கருதியே செய்யப்பட்டன தமது அடியவர்களுக்காக சுவாச நியமத்தையோ அல்லது எத்தகைய வழிபாட்டு முறையையோ அவர்

அமர்களும் தியாகங்களும் பாராயணங்களும் அஷ்டாங்க யோகங்களும் மட்டுமே வகுப்பினருக்கு அவைகளால் நினைப்பது ஆகும் எண்ணமின்றி அது ஒரு நிமிடமும் இருக்க முடியாது புலன் உணர்வுக்கு சார்பான பொருளை அதற்கு நீங்கள் அளித்தால் அதை பற்றி நினைக்கும் அதற்கு குருவை அளித்தால் அது குருவை பற்றி எண்ணமிடும் நீங்கள் மிக்க கவனத்துடன் சாயின் பெருமையையும் கொள்ளுதலும் வழிபடுதலும் இக்கதைகளை கேட்பது என்பது அவ்வளவு கடினமானது அல்ல இக்கதைகள் சம்சாரம் என்னும் அதாவது உலக வாழ்க்கை பயத்தை அழித்து உங்களை ஆன்மீக பாதையில் அழைத்து செல்கின்றன எனவே இக்கதைகளை கவனத்துடன் கேளுங்கள் அவைகளை தியானியுங்கள் அவைகளை கீரணித்துக் கொள்ளுங்கள் இம்முறை பின்பற்றப்பட்டால் அந்தனர்கள் மட்டுமின்றி பெண்ணினமும் தூய்மை அடைந்து புனிதமடைவர் அடைவர் நீங்கள் உங்களது உலக கடமைகளை செய்து கொண்டோ கவனித்துக் கொண்டோ இருக்கலாம் ஆனால் உங்களது மனத்தை சாய்க்கும் அவரின் கதைகளுக்கும் அழைத்து விடுங்கள் பின்னர் அவர் உங்களை ஆசீர்வதிப்பது நிச்சயமாகும் இதுவே மிகவும் எளிமையான வழியாகும் எனினும் அனைவரும் ஏன் அதை பின்பற்றவில்லை காரணம் என்னவென்றால் கடவுள் அருளின்றி முனிவர்களின் கதைகளை கேட்கும் ஆர்வம் நமக்கு வருவது இல்லை கடவுள் அருளால் எல்லாம் தட்டு தடங்கல்களில் இன்றியும் எளிதாகவும் நடந்து வருகிறது முனிவர்களின் கதைகளை கேட்பது என்பது ஒரு வழியில் அவர்களின் சத் சங்கத்தை பெறுதலை நிகர்ப்பதாகும் முனிவர்களின் கூட்டுறவின் மிகவும் பெரியது நமது உடல் உணர்வையும் அகங்காரத்தையும் அகற்றி பிறப்பு இறப்பு என்னும் சங்கிலி தொடர்ச்சியை அறவே அளிக்கிறது இதய முடிச்சுக்களை எல்லாம் இதய முடிச்சுக்களை எல்லாம் துண்டாக அறுத்துவிட்டு உணர்வான கடவுளிடத்திலேயே நம்மை அழைத்துச் செல்கிறது புலன் உணர்வு விஷயங்களை பற்றி நமது அவாவிமையை நிச்சயம் அதிகரித்து இன்ப துன்பங்களை நாம் முழுவதும் லட்சியம் செய்யாத இன்ப துன்பங்களை நாம் முழுவதும் லட்சியம் செய்யாத

கங்கை கோதாவரி கிருஷ்ணா காவேரி முதலிய புனித ஆறுகள் கூட முனிவர்கள் ஸ்தானத்துக்காக தங்களிடம் வர வேண்டும் என்றும் அஹ் தங்களை புனிதப்படுத்த வேண்டும் என்றும் விரும்புகின்றன முனிவரின் பேராட்டல் அத்தகையது முந்தைய பிரதிகளில் முந்தைய பிறவிகளில் நாம் செய்த நட்கருமங்களின் சேமிப்பு குவியல்களால் நாம் சாய்பாபாவினுடைய திருவடிகள் திருவடிகளை அடைய பெற்றோம் சாயின் ரூப தியானத்துடன் இந்த அத்தியாயத்தை நாம் முடிக்கிறோம் அத்தகைய சுந்தரமான படைத்த சாயி மசூதியின் விளிம்பில் நின்று கொண்டு உதியை ஒவ்வொரு பக்தருக்கும் அவரவர் நன்மையை கருத்தில் கொண்டு விநியோகித்துக் கொண்டிருக்கிறார் இவ்வுலகை வெறுமையாய் கருதி பரமானந்தத்திலேயே எப்போதும் திளைத்துக் கொண்டிருக்கும் அவர் முன்னால் வீழ்ந்து வணங்குகிறோம் ஸ்ரீ ஸ்ரீசாயு பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும்